ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு 3std கணக்கு பயிற்சி நூலில் 5th lesson பார்க்க போகிறோம். ஐந்தாவது பாடம் கூட்டலை அறிவேன். இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, கூட்டலை பற்றின பாடல் பாருங்க. முதல் தலைப்பு பாருங்க, பின்வருவனவற்றை கூட்டுக, விடைக்கு கீழே அதற்குரிய குறிப்பு எழுத்தை எழுதுக, எழுத்துக்களை சேர்த்து பழத்தின் பெயரை கண்டறிந்து எழுதுக. இங்க பாருங்க, குறிப்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, 15க்குன்னா 6, 16க்குன்னா ஜி, 17க்குன்னா ஏ, 18க்குன்னா பி, 19க்குன்னா எஸ், 20க்கு இ. சரிங்களா? இப்போ பாருங்க, சாதாரண எளிமையான கூட்டல் தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இங்க மேலே 11 5, 5 1 6. இந்த 1 இங்கே முன்னாடி நம்பர் இல்லாததுனால இந்த 1 அப்படியே நம்ம போட்டுறணும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இது பாருங்க, 3 2. இது மேலே எப்பவுமே நம்ம மேலே இருக்கிற மனசுல வச்சுட்டு கீழே இருக்கிறதுக்கு விரல் எடுப்போம் அப்படிங்க. சரிங்களா? அப்போ 2 மனசுல வச்சுட்டு 3 ஃபிங்கர்ஸ் எடுத்தா 2க்கு அடுத்து 3 4 5. சரிங்களா? அப்போ இங்கேயும் கீழே நம்பர் இல்லாதனால 1 நம்ம அப்படியே போட்டுரும். அதே மாதிரி பாருங்க, சைபர், சைபரோட 7 கூட்டினா 7, சைபரோட எந்த நம்பரை கூட்டினாலும் அந்த நம்பர் அப்படியே வரும். சரிங்களா? இப்போ இங்கே 1 அப்படியே போட்டுறோம். அதுக்கடுத்து இங்கே 3 5, 3 மனசில் வச்சுட்டு நம்ம 5 விரல் எடுக்கணும். சரிங்களா? 5 விரல் எடுத்துட்டா 3க்கு அடுத்து 4 5 6 7 8. சரிங்களா? இப்போ 8, இங்கே 1 அப்படியே போட்டுறணும். இங்கே வருங்க, இதில் இது ரெண்டுமே சைபர், 0 0 0 1 1 2. அடுத்து பாருங்க, 5 4 இருக்கு. 5ஐயும் 4ஐயும் அதே மாதிரி நம்ம 5 மனசுல வச்சுட்டு 4 ஃபிங்கர்ஸ் 4 விரல் எடுத்தோம் அப்படின்னா என்ன வரும்? கூட்டும்போது 9 கிடைக்குது. சரிங்களா? இந்த 1 நம்ம அப்படியே போட்டுறோம். இப்போ 16க்கு என்ன எழுத்து லெட்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜி. 16க்கு ஜின்னு எழுத்து கொடுத்துருக்காங்க, போட்டிருக்கோம். 15க்கு ஆர், அடுத்து 17க்கு ஏ, 18க்கு பி, 20க்கு இ, இந்த பக்கம் 19க்கு எஸ். சரிங்களா? சேர்த்தோம்னா என்ன கிடைக்குது? பழத்தின் பெயர் கிரேப்ஸ். இந்த மாதிரி பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. பின்வருவனவற்றை கூட்டுக, விடைக்கு கீழே அதற்குரிய குறிப்பு எழுத்தை எழுதுக, எழுத்துக்களை சேர்த்து பழத்தின் பெயரை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பாருங்க, குறிப்பு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த எண்ணுக்கு எந்தெந்த எழுத்து அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இதுவும் சாதாரண கூட்டல் தான் பாருங்க, அப்படியே கூட்டி போடுறது தான், மீதி வராத கூட்டல். சரிங்களா? இப்போ 4 3, 4 3 நம்ம எப்படி கூட்டுவோம்? 4 மனசுல வச்சுக்கிட்டு 3 விரல் எடுக்கணும். 4க்கு அடுத்து 5 6 7. அடுத்து 3 மனசுல வச்சுட்டு 2 விரல் எடுக்கணும். 3க்கு அடுத்து 4 5. சரிங்களா? பாருங்க, 4 4 1 5, 5 மனசுல வச்சுட்டு 3 விரல் எடுத்தா 5க்கு அடுத்து 6 7 8.
இப்போ 3ல் 3 0 அப்படியே 3 வரும். சைபரோட எந்த எண்ணை கூட்டுறோமோ அந்த எண் அப்படியே வரும்னு சொன்னோம் இல்லையா? இப்போ 3 1 4, இதில் 2 2 4, 5 1 6, 5 1 6, 6 மனசில் வச்சுட்டு 3 விரல் எடுத்தால் 6க்கு அடுத்து 7 8 9. இதில் பாருங்க 7 1 7 1 8, 4 மனசில் வச்சுட்டு 3 விரல் எடுக்கணும். இப்போ 4க்கு அடுத்து 5 6 7. இப்போ இந்த எண்களுக்கான எழுத்துக்களை நாம் எழுதியிருக்கோம் பாருங்க. இதை சேர்த்தோம்னா நமக்கு என்ன பழத்தோட பேர் கிடைக்குதுன்னு பாருங்க, ஆரஞ்சு. அடுத்து பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி பின்வருவனவற்றை கூட்டுக, விடைக்கு கீழேயே அதற்குரிய குறிப்பு எழுத்தை எழுதுக, எழுத்துக்களை சேர்த்து பழத்தின் பெயரை கண்டறிந்து எழுதுக. இதுவும் ஒரு பழத்தோட பேர் தான் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். இது எல்லாமே சாதாரண கூட்டல் தான் பாருங்க. நம்ம மேலே இருக்கிறத மனசுல வச்சுட்டு கீழே விரல் எடுத்து கூட்டுவோம். சைபரோட வந்தா 0 சைபர், அதோட எந்த நம்பரை கூட்டினாலும் அந்த எந்த நம்பர் கூட்டுறோமோ அந்த நம்பர் அப்படியே வரும். சரிங்களா? இப்போ இதில் என்ன கிடைக்குது, என்ன பழத்தோட பேர் கிடைக்குது பாருங்க, கேஷ்யூ, முந்திரி பழம். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைந்து சேர்த்து கூடுதல் காண்க. எண்களுக்கு ஏற்ப மணிகள் வரைய சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க 25 கொடுத்துருக்காங்க. இங்க 2 பத்துகள்ல 2 எண் இருக்கு, அதனால 2 மணிகள். ஒன்றுகள்ல 5 இருக்கு, 5 மணிகள் வரைஞ்சிருக்கோம். அதே மாதிரி பாருங்க, இதுல ரெண்டாவது வரிசையில 2 பத்துகளுக்கு 2 மணிகள், 3 பத்துகளுக்கு 3 ஒன்றுகளுக்கு 3 மணிகள். இந்த ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு 48 கிடைக்குது. இங்க 4 மணிகள், இங்க 8 மணிகள். பாருங்க, 54. 5 பத்துகளுக்கு 5 மணிகள், 4 ஒன்றுகளுக்கு 4 மணிகள், 2 பத்துகளுக்கு 2 ஒன்றுகள், 2 ஒன்றுகளுக்கு 2 மணிகள். இப்போ ரெண்டையும் கூட்டும் போது என்ன செய்யணும், நமக்கு இப்படியே நேராக நீ கூட்டி பார்த்துட்டு நம்ம இங்கே மணிகள் போடலாம். அப்படி இல்லை நமக்கு இது கூட்டுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னா என்ன செய்யலாம், இங்கே எத்தனை இந்த ரெண்டுல எத்தனை மணிகள் இருக்கோ அதை எண்ணி இங்கே மணிகள் போடணும். இங்க பாருங்க, இங்கே 1 2 3 4 5 இருக்கா, அதுக்கடுத்து 2 இருக்கு, 5க்கு அடுத்து 6 7. இப்போ இந்த 7 மணிகளை கீழே போடணும். நம்ம இங்கே கீழே என்ன போட்டிருக்கோம், 1 2 3 4 5 6 7. இந்த ரெண்டோட கூடுதல் மணிகள் இங்கே இருக்கும். அதே மாதிரி இதில் பாருங்க, 4 2 4 2 6 2 4 6, 6 மணிகள் கீழே இருக்கா. இப்போ நம்ம இதை கூட்டாமலேயே இதில் எத்தனை மணிகள் இருக்குன்னு எண்ணி இங்கே போட்டுடலாம், இதில் எத்தனை மணிகள் இருக்குன்னு எண்ணி இங்கே போட்டுடலாம். சரிங்களா? கூட்ட சிரமமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதை பண்ணிக்கலாம். இப்போ 6க்கு 6 மணிகள் போட்டாச்சு பத்துகளில், ஒன்றுகளில் 1 மணி போட்டாச்சு, 2 பத்துகளுக்கு 2 மணி, 7 ஒன்றுகளுக்கு 7 மணி. இப்போ இந்த ரெண்டு இதில் இருக்கிற மணிகள் நம்ம கூட்டுவோம் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8, 8 மணிகள் இங்கே போட்டிருக்கோம் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8.
சரியா? அப்போ இது பாருங்க, 1 இருக்கு, இங்க கீழே எத்தனை இருக்கு? 7 மணிகள். 1 2 3 4 5 6 7 மணிகள் இருக்கு. இப்போ 7 1 8. அப்போ நம்ம கீழே 8 மணிகள் போடணும். இங்கே எத்தனை எண்ணிக்கை வருதோ அந்த எண்ணிக்கை எடுத்து நம்ம இங்கே எழுதிடலாம். அடுத்தது பாருங்கப்பா, அதுவும் அதே மாதிரி தான் எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைந்து சேர்த்து கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஈரிலக்க எண்கள் பார்த்தோம். இப்போ 3 இலக்க எண்கள், ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். சரிங்களா? இப்போ இங்க பாருங்க, நூறுகள் எத்தனை மணிகள் இருக்கு, எத்தனை நம்பர் இருக்கு? 2 இருக்கு. அப்ப 2 மணிகள் போட்டிருக்கோம். பத்துகள்ல என்ன நம்பர் இருக்கு? 4. அதனால 4 மணிகள் போட்டிருக்கோம். ஒன்றுகள்ல 3 இருக்கு, 3 மணிகள் போட்டிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் போட்டாச்சு. இப்போ இதோட கூடுதல் எழுதி அதுக்கான மணிகளையும் போட்டாச்சு. ஒரே மாடல் தான் பாருங்க. அதுவும் சாதாரண கூட்டல் தான், மீதி வராத சாதாரண கூட்டல். எண்களுக்கு ஏற்ப மணிகளை வரைந்து சேர்த்து கூடுதல் காண்க. இதுவும் நம்ம அப்ப செஞ்ச கணக்கு மாதிரி தான் பாருங்க. மணிகள் போடுறது. அடுத்து கூட்டுக அப்படின்னு சொல்லி சாதாரண கூட்டல் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஈரிலக்க எண்களோட கூட்டல், அதுவும் மீதி வராத சாதாரண கூட்டல். பாருங்க, இந்த 5 இருக்கு, இங்க 4, 5 மனசுல வச்சுட்டு 4 வரல எடுக்கணும். 5க்கு அடுத்து 6 7 8 9. இப்போ 8 1 9. இதில் பாருங்க, 2 1 3, 8 1 9. இதில் 8 1 9, 9க்கு கீழே எந்த எண்ணும் இல்லை அப்படின்றனால 9 அப்படியே போட்டுரும். சரிங்களா? அடுத்து பாருங்கப்பா, எண்ணி எழுதி கூட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம இதை எண்ணி எழுதணும். பாருங்க, இது இந்த வந்து எத்தனை மணிகளுக்கான இது சொல்லுங்க பாப்போம். கோர்வை இது 100 மணிகள், ஒவ்வொருலையும் 100 100 மணிகள் இருக்கும். அப்ப இது 100, இது 100. இது வந்து 10 மணிகளுக்கான கோர்வை. சரிங்களா? நேர் நேராக பார்த்தீங்களா, 10 மணிகளுக்கான கோர்வை. இங்கே பாருங்க, இதுல 2 இருக்கு. இது 10 மணிகளுக்கான கோர்வை, இதுல 2 இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய, அது தனியாக ஒன்றுகள் வேற இருக்கு. சரியா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, முதல்ல நூறுகளை எண்ணி போடணும், அதுக்கடுத்து பத்துகளை எண்ணி போடணும், அதுக்கப்புறம் ஒன்றுகளை எண்ணி போடணும். பாருங்க, 2 நூறுகள் இருக்கு, 2 போட்டாச்சு. 4 பத்துகள் இருக்கு, 4 போட்டாச்சு. 2 ஒன்றுகள் இருக்கு, 2 போட்டாச்சு. இப்போ இதில் பாருங்க, 2 பத்துகள், 2 நூறுகள், 2 பத்துகள், 3 ஒன்றுகள். சரிங்களா? இப்போ இந்த நம்பரை நம்ம எழுதிட்டு இந்த கூட்டலுக்கு இந்த ப்ளஸ் அடையாளம் இருக்கு இல்லையா, இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறத தனியாக எழுதணும், இந்த பக்கம் இருக்கிற எண்களை தனியாக எழுதணும். சரிங்களா? அப்போ இதை முதல்ல எண் இங்கிட்டு வரதை முதல்ல எடுத்து 242 எழுதியிருக்கோம். அடுத்து 223 எழுதி நம்ம கூட்ட போகிறோம். இதில் பாருங்க, 1 100, 3 பத்துகள், 3 ஒன்றுகள், 2 நூறுகள், 4 பத்துகள், 4 ஒன்றுகள். அப்போ இந்த எண்ணை என்ன செய்கிறோம், ப்ளஸ்ஸுக்கு இந்த பக்கம் இருக்கிறது ஒரு எண்ணாகவும் ப்ளஸ்ஸுக்கு இந்த பக்கம் இருக்கிறது இன்னொரு எண்ணாகவும் எடுத்துக்கிறோம். 133 இந்த இருக்கா. அதுக்கடுத்து 244.
அதே மாதிரி தான் இந்த கணக்கு பாருங்க. இதுல வந்து 4 நூறுகள் மட்டும்தான் இருக்கு. அப்ப நூறுகள் மட்டும் இருந்தா 4 போட்டுருவோம். இல்லாத பத்துகளுக்கும் ஒன்றுகளுக்கும் நம்ம என்ன செய்யணும்? 0 போடணும், 0 போடணும். அடுத்தது பாருங்க, பத்துகள் தான் இருக்கு. அப்போ என்ன இல்லை? நூறுகள் இல்லை. இப்போ நூறுகள் இல்லை அப்படின்னா என்ன செய்யணும்? அதுக்கு கேப் விட்டுறணும். அந்த இடத்துல போடக்கூடாது. நூறுகள் இருக்கிற இடத்துல நம்ம எதுவும் போடக்கூடாது. பத்துகளுக்கு நேராகவும் ஒன்றுகளுக்கு நேராகவும் மட்டும்தான் அதை போடணும். சரிங்களா? அடுத்த தலைப்பு பாருங்கப்பா, கூட்டுக. இதுவும் என்னது? சாதாரண கூட்டல் தான், மீதி வராத சாதாரண கூட்டல். சரிங்களா? அப்படி நேர் நேரம் நம்ம கூட்டி போட போறோம். அடுத்து பாருங்கப்பா, மணிகளை எண்ணி எழுதி கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுல பத்துகள் மட்டும்தான் இருக்கு, ஈரிலக்க எண்கள் தான் இவை எல்லாமே, ஒன்றுகள் கிடையாது. சரிங்களா? பாருங்க, இந்த கணக்கு பாருங்க. இதுல எத்தனை பத்துகள் இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4, 4 பத்துகள் இருக்கு. எத்தனை ஒன்றுகள் இருக்குன்னு பாருங்க. 2 4 6. இதுல எத்தனை பத்துகள் இருக்கு? 3 ஒன்றுகள் 2 4 6 7 இருக்கு. அப்போ இந்த எண்ணை எண்ணி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த 46 முதல்ல போடணும், அடுத்து 37 போடணும், ரெண்டையும் என்ன செய்யணும்? கூட்டணும். இதுல மீதி வர கணக்கு இருக்கு. அடுத்தது பாருங்கப்பா, மணிகளை எண்ணி எழுதி கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுல நூறுகள், பத்துகள், ஒன்றுகள் மூணுமே இருக்கு. இதை என்ன செய்யணும்? கீழே நம்பரை இது மாதிரி எழுதணும். அப்புறம் என்ன செய்யணும்? சேர்த்து எழுதி கூட்டணும். பாருங்க, மணிகளை எண்ணி எழுதி கூடுதல் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். நூறுகள் இந்த பாருங்க, இதுல எழுதிருக்கோம் பாருங்க. 2 நூறுகள் இருக்கு, 2 பத்துகள் இருக்கு, 8 ஒன்றுகள் இருக்கு. இதுல 2 நூறுகள் இருக்கு, ஒரே ஒரு 10 தான் இருக்கு, 2 ஒன்றுகள் இருக்கு. அப்புறம் நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம்? 228 எழுதியிருக்கோம், 212 எழுதியிருக்கோம். இந்த ரெண்டையும் என்ன செஞ்சிருக்கோம்? கூட்டியிருக்கோம். இதுல 8 2 கூட்டினா 10 வருது. அப்ப என்ன செய்யணும்? நம்ம வெளியே போட்டுட்டு எழுதிட்டு இங்க கடைசி நம்பர் அடிச்சு கீழே போடணும், இங்கே 1 அடிச்சு மேலே போடணும். அடுத்த ஸ்தானத்துல, அதாவது ஒன்றுகளை கூட்டும்போது வர்ற மீதத்தை நம்ம எதில் போடணும்? பத்துகளில் போடணும். பத்துகளில் கூட்டும்போது வர்றதை நூறுகளில் போடணும். சரிங்களா? 4 நூறுகள் இருக்கு, ஒரே ஒரு 10 தான் இருக்கு, 6 ஒன்றுகள் இருக்கு, 416. அடுத்து பாருங்கப்பா, இதுவும் கூட்டுக தான். ஈரிலக்க எண்களை மீதி வர்ற மாதிரி கூட்டணும். இப்ப பாருங்க, 5 7 இருக்கா? 5 7 கூட்ட என்ன வரும்? 5 மனசுக்குள்ள வச்சுட்டு 7 7 விரல் எடுக்கணும். 5க்கு அடுத்து 6 7 8 9 10 11 12. அப்போ இந்த 12 நம்ம வெளியில போட்டு 2 அடிச்சு இங்கே போடணும், 1 அடிச்சு அங்கே போட்டுறணும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, 9 2 9. அப்போ 9 மனசுக்குள்ள வச்சுட்டு 2 விரல் எடுக்கணும். 9க்கு அடுத்து 10 11. இதில் என்ன செய்யணும்? இதை கடைசியில் இருக்க 1 அடிச்சு கீழே போடணும், முதல்ல இருக்க 1 அடிச்சு மேலே போடணும். கூட்டும்போது இங்கே 8 கிடைக்குது.
இது பாருங்க, இங்கேயும் அதே கணக்கு தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல்ல இந்த ரெண்டையும் கூட்டுறோம், 6 5 கூட்டுறோம், 11 வருது. லாஸ்ட்ல ஒன்று அடிச்சு இங்கே போடுறோம், ஒரு ஒன்று அடிச்சு அங்கே மேலே போடுறோம். அடுத்து பத்துகளை கூட்டும் போது நமக்கு என்ன வருது? 15 வருது. அப்போ என்ன செய்யணும்? கடைசி நம்பர் எடுத்து இங்கே போட்டுட்டு ஒன்று எடுத்து அதுக்கு முன்னாடி இருக்கிற நூறுகளில் போடணும். சரிங்களா? நூறுகளில் போட்டு அப்படியே கூட்டி போடணும். அடுத்து பாருங்கப்பா, இதுவும் அதே சேம் தான். இதில் பாருங்க, சரியான விடையை வண்ணமிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கோணத்துக்குள்ள பாருங்க, 46 42 இருக்கு. இந்த ரெண்டு எண்கள் நம்ம கூட்டணும். சரிங்களா? கூட்டி இந்த ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பாருங்க, 43 37. இந்த ரெண்டையும் எப்படி கூட்டுறது பாருங்க. ஒன்று எழுதி கூட்டணும் நம்ம கீழே கீழே. அப்படி இல்லை அப்படின்னா இதில் லாஸ்ட் நம்பர் இதில் லாஸ்ட் நம்பரை கூட்டணும். 7 7 3 10. அப்போ என்ன செய்யணும்? 10 சைவர் கடைசியில் இருக்கிற நம்பர் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இந்த ரெண்டு நம்பர் சைவர் இருக்கு. அதுக்கடுத்து என்ன வரும் நமக்கு? அடுத்து 4 இங்கே 3 இருக்கு. இப்போ 4 மனசுல வச்சுட்டு 3 வரல எடுக்கும். 4க்கு அடுத்து 5 6 7. அப்போ இதில் ஒரு மிச்சம் நமக்கு ஒன்று மிச்சம் இருக்குல்லப்பா. 10 வந்தது இல்லையா? 10க்கு சைவர் போட்டோம்னா மிச்சம் 1 இருக்கு இல்லையா? அந்த ஒன்றை இதோட சேர்க்கும்போது 7 1 8. அப்போ இந்த 80ன்றது சரியான விடை. பாருங்க, 24 58. இந்த 4 கடைசி நம்பர் கூட்டணும். 8 மனசுல வச்சுட்டு 4 வரல எடுக்கணும். 8க்கு அடுத்து 9 10 11 12. அப்போ லாஸ்ட் நம்பர் என்ன ஒரு 12 வருது. எங்கே இருக்குது? 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போது 12ல் 2 இங்கே போட்டுட்டு 1 கையில் எடுத்துக்கணும். 1 5 1 6. 6ஓட 2 கூட்டணும். 6ஓட 2 கூட்டம் என்ன வரும்? 8. அப்போ இதுதான் சரியான விடை. இதில் பாருங்கள், நீங்கள் எழுதி கூட்டி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. 74 96. இதில் பாருங்கள், கூட்டுக அப்படின்ற தலைப்பில் 3 இலக்க எண்கள் கொடுத்துருக்காங்க. அதுவும் மீதி வர்ற மாதிரி கணக்கு இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. அடுத்து பாருங்க, கூட்டுக. இதுவுமே அதே மாடல் தான். பாருங்கப்பா, அடுத்த தலை பாருங்க, பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது வகை கணக்கு. இதுல பாருங்க, பாத்திர கடையில் 57 தட்டுகளும் 16 குடங்களும் உள்ளன எனில் கடையில் மொத்தம் எத்தனை பாத்திரங்கள் உள்ளன? ஒரு பாத்திர கடையில என்ன இருக்கு? 57 தட்டுகளும் 16 குடங்களும் இருக்கு. அப்போ மொத்தமாக பாத்திர கடையில என்ன எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? தட்டுகளின் எண்ணிக்கை அப்படின்னு வகை எழுதியிருக்கோம் முதல்ல இருக்கு. அடுத்து குடங்களின் எண்ணிக்கை. இப்போ இந்த ரெண்டையும் என்ன செஞ்சிருக்கோம்? நம்ம கூட்டி போட்டிருக்கோம். பாருங்க, 7 மனசுக்குள்ள வச்சுட்டு 6 வரல எடுக்கணும். 7க்கு அடுத்து 8 9 10 11 12 13. அப்போது 2 நம்பர் வருதா, நம்ம வெளியே போடணும். 13ல் லாஸ்ட்ல இருக்கிற 3 அடிக்கணும். 3 அடிச்சுட்டு 3 அடிச்சு இங்கே போடணும். 1 அடிச்சு நம்ம கூட்டினதுக்கு அடுத்து முன்னாடி இருக்கிற என்னோட மேலே போடணும். சரிங்களா? ஒன்றுகளை கூட்டினா பத்துகளுக்கு மேலே போடணும். பத்துகளை கூட்டினா இந்த பக்கம் நூறுகள் இருந்தால் நம்ம அதில் போடுவோம். சரிங்களா?
அவ்வளோதான். பாத்திரங்களின் மொத்தம் எண்ணிக்கை எவ்வளவு? இந்த கூட்டி போடுறதான் பாத்திரங்களோட மொத்த எண்ணிக்கை. அடுத்த கணக்கு பாருங்க. மதுரையிலிருந்து இதுல இன்னொன்று பாருங்க, கணக்கு நம்ம மொத்தம் அப்படின்னா கேட்டதுனால நம்ம அதை கூட்டியிருக்கோம். இது கூட்டல் கணக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும். மதுரையிலிருந்து புறப்பட்ட பேருந்து 27 பயணிகள் இருந்தனர். அதே பேருந்தில் திருச்சியில் 34 பயணிகள் ஏறினர். எனில் தற்போது பேருந்தில் உள்ள பயணிகள் மொத்தம் எத்தனை பேர்? இதில் பாருங்க, மதுரையிலேருந்து ஒரு பேருந்து புறப்படுது, ஒரு பஸ்ஸு கிளம்புது, அதில் 27 பேர் ஏற்கனவே இருக்காங்க. அதே பஸ்ஸு திருச்சி வரைக்கும், திருச்சியில் போனோம். அந்த பஸ் திருச்சிக்கு போன உடனே அங்கே இருக்கிற 34 பேர் அந்த பஸ்ஸில் ஏறுறாங்க. அப்போது இப்போது பேருந்துல மொத்தம் எவ்வளோ பயணிகள் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேருந்து புறப்பட்ட போது இருந்த பயணிகளின் எண்ணிக்கை, பேருந்து புறப்படும் போது எவ்வளோ இருந்துச்சு? 27. அங்கே திருச்சியில ஏறிய பயணிகள், திருச்சியில் ஏறிய பயணிகள் எத்தனை பேர்? 34. அடுத்து பயணிகளின் மொத்த எண்ணிக்கை ரெண்டையும் கூட்டி போட்டால் 61. அடுத்து பாருங்க, அருண் செய்த 4 கூட்டல் கணக்குகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் விடையை சரிபார்த்து தவறாக இருப்பின் அவற்றிற்கான சரியான விடையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது கொஞ்சம் புதுசா இருக்கு. நமக்கு 47 + 15 இந்த ரெண்டு எண்களை கூட்டணும். இங்க ஏற்கனவே கொடுத்துருக்காங்க 47 15. இதுல இதை வந்து அருண் அப்படின்ற பையன் அந்த கணக்கை செஞ்சிருக்கான். இதுல சரியா தப்பா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். தவறா இருந்தா திரும்பவும் இந்த பக்கம் எழுதி நம்ம செய்யணும். இப்போ பாருங்க, 7 மனசுக்குள்ள வச்சுட்டு 5 விரல் எடுக்கணும். 7க்கு அடுத்தது கூட்டணும்னா என்ன வரும்? 12. இப்போ இந்த 12 ஈரிலக்க எண் வந்தால் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கேன், வெளியில போட சொல்லியிருக்கேன். ஈரிலக்க எண் வந்தால் இப்போ நம்ம இதில் எடுத்து எழுதியிருக்கோம். 12 வெளியில போட்டாச்சு. அப்போ நம்ம இப்போ எதை அடிக்கணும்? 2 அடிக்கணும். 2 அடித்து இங்கே என்ன செஞ்சுருக்கோம்? கீழே போட்டிருக்கோம். 1 அடித்து மேலே போட்டிருக்கோம், அடுத்தது இல்லை. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு 6 கிடைக்குது. இதுதான் சரியான விடை. அப்போ அருண் செஞ்சது தவறான விடை. அடுத்து பாருங்கப்பா, 58 + 14 இந்த கணக்கை பாருங்க எழுதியிருக்கான் அருண், இந்த மாதிரி செஞ்சிருக்கான். 8ஐயும் 4ஐயும் கூட்டணும். 8ஐயும் 4ஐயும் கூட்டும்போது நமக்கு 12 வரும். சரிங்களா? இந்த இடத்துல அவன் கூட்டும் போது தப்பு விட்டுருக்கான். இந்த 12 இல்லை கரெக்டாக தான் எழுதியிருக்கான். 12 என்ன செஞ்சிருக்கான் பாருங்க. 12 1 இங்கே போட்டுட்டு 2 மேலே போட்டிருக்கான். அப்படி போடக்கூடாது இல்ல, கடைசியில் இருக்கிற நம்பர் தான் நம்ம கீழே போடணும். இங்கே பாருங்க, இப்போ நம்ம இந்த கூட்டியிருக்கோமா, இந்த 2 என்ன செய்யணும்? 2 அடிச்சு கீழே போடணும். இந்த பக்கம் என்ன நம்பர் கடைசியில் இருக்கோ அதை அடிச்சு கீழே போடணும். மொதல் இருக்கிற நம்பர் அடிச்சு அடுத்து இங்கே போடணும். சரிங்களா? இப்போ 72 வருது. இதுல பாருங்க, 36 கூட்டல் 18 இதுல என்ன, இந்த இதுல கூட்டுங்க பாருங்க.
இதுல முதல்ல கணக்கு பார்த்தாலே என்ன தப்பு இருக்குன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்க, இதுக்கு மேல நம்பர் இருக்கு, இதுக்கு மேல மீதி நம்பர் நம்ம எப்பயுமே எழுத மாட்டோம். சரியா? ஏன்னா ஒன்றுகள் தான் கடைசி ஸ்தானம். ஒன்றுகள்ல இருந்தா நம்ம ஆரம்பிப்போம் கூட்டுறதுக்கு. அப்போ அதுல வர்ற மீதத்தை நம்ம அடுத்ததுல தான் போடுவோமே தவிர அதே நம்பர்ல போட மாட்டோம். அப்ப இங்கேயே இந்த கணக்கு தப்பு. அப்போ இங்க பாருங்க, இது கூட்டும்போது 6 8 கூட்டினா 14 வருது. இந்த கடைசி நம்பர் அடிச்சு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க எழுதியாச்சு. 1 அடிச்சு இங்க எழுதியாச்சு. 3 1 4, 4 1 5. இப்போ இந்த கணக்குல என்ன பண்ணிருக்கான் பாருங்க. இந்த கணக்கு அருண் கரெக்டா செஞ்சிருக்கானா? இல்லை, ஏன்னா ஒரு நம்பர் இருக்கு. ஒரு நம்பர் இருந்தா எப்போ நம்ம கடைசி ஸ்தானத்துல தான் போடணும். அப்படிதானே? இந்த இடத்துல அவன் அப்படி கூட்டி வச்சிருக்கான். இங்க பாருங்க, 64 9. இப்போ 9 ஒன்றுகள் இருக்கிற இடத்துல போடுறோம். அப்போ 9 4 கூட்டினா 13. 13 3 அடிச்சு இங்க போடுறோம், 1 அடிச்சு மேலே போடுறோம். 6 1 7. அடுத்து பாருங்கப்பா, பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு தோப்பில் 175 மாமரங்களும் 297 தென்னை மரங்களும் இருந்தன எனில் தோப்பில் உள்ள மொத்த மரங்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. மாமரங்களின் எண்ணிக்கை 175, தென்னை மரங்களின் எண்ணிக்கை 297. அடுத்து மரங்களின் மொத்த எண்ணிக்கை, இந்த ரெண்டையும் என்ன செய்யணும், கூட்டி போட்டுறணும். அடுத்து பாருங்க, ரவியின் கடையில் 247 தேங்காய்களும் ராமுவின் கடையில் 224 தேங்காய்களும் உள்ளன எனில் இருவரின் கடைகளிலும் உள்ள மொத்த தேங்காய்கள் எத்தனை? சரிங்களா? ரவியோட கடையில 247 தேங்காய்களும் ராமுவோட கடையில 224 தேங்காய்களும் இருக்கு. இருவரோட மொத்தம் சேர்த்து எவ்வளவு வருதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, 471. அடுத்து பாருங்க, கவிதா செய்த 4 கூட்டல் கணக்குகளையும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் விடைகளை சரிபார்த்து தவறாக இருப்பின் அவற்றிற்கான சரியான விடையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்லப்பா, அதே மாதிரி கணக்கு தான் இதுவும். பாருங்க, இதுல கூட்டி அப்படியே 2 நம்பர் போட்டாங்க, இது தவறானது. இதுல இந்த மாதிரி போடும்போது நமக்கு சரியான விடை கிடைக்கும். அது மாதிரி இதுல பாருங்க, இதுல என்ன தப்பு போட்டிருக்கான்னு பாருங்க. இதை கூட்டி 12 வர்றத இங்க 1 இங்க 2 இந்த மாதிரி மாத்தி போட்டிருக்கான். எப்படி போடணும்? 2 இங்க போடணும், 1 மேல போடணும். அடுத்து பாருங்க, 287 கூட்டல் 113. இந்த எண்ணை நம்ம இந்த கட்டத்துக்குள்ள முதல்ல எடுத்து எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்கோம், கூட்டியிருக்கோம். இது கூட்டிட்டு வர இந்த இங்க வந்து இங்க எழுதக்கூடாது, பத்துகளை இங்க பத்துகள் எழுதணும். சரிங்களா? இது தப்பு. நாம இங்க இதுல கரெக்டா செஞ்சிருக்கோம் பாருங்க. அதே மாதிரி இந்த கணக்குல பாருங்க, இந்த கணக்குல என்ன தப்பு போட்டிருக்கோம்னு பாருங்க.
பாருங்க, இந்த பார்த்தீங்களா 29 29 அப்படின்றது இங்க 2 பத்துகள் 9 ஒன்றுகள் கடைசியில் எழுதணும், இதுல முன்னாடி எழுதியிருக்காங்க. சரிங்களா? நம்மளே கணக்கு செஞ்சாலும் இது மாதிரி தவறுகள் மட்டும்தான் செய்வோம் அப்படின்றதுனால அதை பார்த்துக்கிட்டா திரும்ப அந்த தவறு வராமல் செஞ்சு சரி பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு ஒரு வாகனம் கொடுத்துருக்காங்க. ஒரு பழக்கடையில் 353 ஆப்பிள் பழங்களும் 578 ஆரஞ்சு பழங்களும் உள்ளன எனில் கடையில் மொத்த எத்தனை பழங்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. ஆப்பிள் பழங்களின் எண்ணிக்கை, ஆரஞ்சு பழங்களின் எண்ணிக்கை, பழங்களின் மொத்த எண்ணிக்கை போட்டுட்டு ரெண்டையும் என்ன செஞ்சிருக்கோம், கூட்டியிருக்கோம். தெரியுதா? பாருங்க, 8ஐயும் 3ஐயும் 8ஐயும் கூட்டினா 11 வரும். அப்போ இந்த கடைசியில் இருக்க 1 அடிச்சு நம்ம இங்கே போடுறோம், அடுத்த 1 அடிச்சு அங்கே மேலே போடுறோம். அதுக்கடுத்து இதை கூட்டுறோம். 5 1 6, 6 7 கூட்டினா 13 வருது. 13ல் 3 அடிச்சு இங்கே போடுறோம், 1 எடுத்து அடுத்ததில் போடுறோம். இப்போ இந்த 3ஐயும் கூட்டினா என்ன வருது? 9 வருதுடா. சரியா? இங்கே என்ன வரும்? 9. 3 1 4, 4 5 9. சரியா? அடுத்து பாருங்க, சென்னையிலிருந்து புறப்பட்ட விமானத்தில் 369 பயணிகள் இருந்தனர். அதே விமானத்தில் மும்பையில் 173 பயணிகள் ஏறினர் எனில் தற்போது விமானத்தில் உள்ள பயணிகளின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. விமானம் புறப்பட்ட போது இருந்த பயணிகள், விமானம் புறப்படும் போது 369 பயணிகள் இருக்காங்க. மும்பையில் ஏறிய பயணிகள், மும்பையில் எவ்வளோ பேர் ஏறினாங்க? 173 பேர் ஏறியிருக்காங்க. இப்போ பாருங்க, பயணிகளின் மொத்த எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. இப்போ 9ஐயும் 3ஐயும் கூட்டணும். 9ஐயும் 3ஐயும் கூட்டினா 9 மனசுக்குள்ள வச்சுட்டு 3 வரல எடுக்கணும். 9க்கு அடுத்து 10, 11, 12. அப்போ 12, 12 நம்ம என்ன செய்வோம்? 2 அடிச்சு இங்கே போடுவோம், 1 அடிச்சு இங்கே போட்டாச்சு. 6 1 7, 7 7 கூட்டினா 14 வரும். இப்போ நம்ம 14ல் 4 கீழே போட்டிருக்கோம், 1 அடிச்சு மேலே போட்டிருக்கோம். 3 1 4, 4 1 5. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுவும் அப்படிதான். ரவி செய்த 4 கூட்டல் கணக்குகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் விடையை சரிபார்த்து தவறாக இருப்பின் அதற்கான சரியான விடையை கண்டறிக. இந்த மாதிரி கணக்கு ஏன் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம எந்தெந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன தவறுகள் செய்வோம் அப்படின்றத முதலே கண்டுபிடிச்சிக்கிறது தான். சரிங்களா? இதில் பாருங்க, இது பார்த்த உடனே நமக்கு தெரியணும். இப்போ நம்ம இது மாதிரி இந்த மாடலில் நிறைய கணக்கு பார்த்துட்டோம். அதனால இப்போ பாருங்க, இங்கே இந்த கடைசியில் இப்படி ஈரிலக்க எண் வரவே வராது. சரிங்களா? இப்போ கடைசியில் இந்த மாதிரி ஈரிலக்க எண் வந்தது அப்படின்னா நம்ம இந்த கணக்கு தப்புன்னு அர்த்தம். சரிங்களா? இங்கே பாருங்க, 15 இருக்கு. இப்போ நம்ம 15 கூட்டினா 7ஐயும் 8ஐயும் கூட்டினா 15 வருது. அப்போ என்ன செஞ்சிருக்கோம், இந்த 15ல் 5 அடிச்சு இங்கே போட்டிருக்கோம், 1 அடிச்சு மேலே போட்டிருக்கோம் அடுத்ததுல.
சரிங்களா? பத்துகள் ஸ்தானத்தில் போட்டிருக்கோம். இப்போ இதை கூட்டியிருக்கோம். இதை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? 10. இப்போ 10ல் நம்ம 0 அடித்து இங்கே போடணும், 1 அடித்து மேலே போடணும், நூறுகளில் போடணும். அப்போ 3 1 4, 4 1 5. இதே மாதிரி தான் பாருங்கள். இந்த கணக்கில் என்ன தவறுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான தவறுகள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் கூட்டும்போது என்ன கிடைக்குது? 14. 9ஐயும் 5ஐயும் கூட்டும்போது 14 கிடைக்குது. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? 4 தூக்கி மேலே போட்டிருக்காங்க, 1 தூக்கி கீழே போட்டிருக்காங்க. சரியா? இது தவறு. கடைசியில் இருக்கிற எண்ணெய் அடித்து கீழே போடணும், முதல்ல இருக்கிற எண்ணெய் அடித்து மேலே போடணும். அடுத்த வரிசையில் மேலே. அப்போ இது வந்து 3 1 4, 4 1 5. இந்த ரெண்டும் அப்படி கூட்டி போட்டுறணும். 4 2 6. கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? ஒன்றுகளுக்கு மேலே எப்பவுமே இந்த மாதிரி மீதமான எண் வரவே வராது. சரிங்களா? ஏன்னா இது ஒன்றுகளை கூட்டும் போது வர்ற எண்ணை நம்ம பத்துகளில் தான் போடுவோம். பத்துகளில் கூட்டும் போது வர்றதை நூறுகளில் போடுவோம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது ஒன்றுகளுக்கு இந்த ஒன்றுகள் தான் கடைசி ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறது. ஒன்றுகள் இருந்தால் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படினால ஒன்றுகள் இருக்கிற இடத்துல இங்கே எண்கள் வராது. அப்போ இது தப்பு. இது பாருங்க, 8ஐயும் 3ஐயும் கூட்டினா 11 வருது. இதே கணக்கை தான் நம்ம இந்த இடத்துல எழுதியிருக்கோம். 8ஐயும் 3ஐயும் கூட்டினா 11 வருதா? அப்போ லாஸ்ட்ல இருக்கிற 1 அடிச்சு இங்கே போடுறோம், இதை அடிச்சு இங்கே போடுறோம். இப்போ 4 1 5, 5 3 8. சரிங்களா? இப்போ இந்த கணக்குல நம்ம என்ன தப்பு கண்டு போட்டிருக்காங்க பாருங்க. கடைசி நம்பரு 97 இருக்கு. அப்போ 97ன்னா என்ன அர்த்தம்? 9 பத்துகள் 7 ஒன்றுகள். அப்போ பத்துகள் இடத்துலையும் ஒன்றுகள் இடத்துலையும் வரணும். அப்போ இங்கே 9, இங்கே 7 போட்டு இந்த இருக்குல்லையா, இது மாதிரி நம்ம கூட்டணும். சரிங்களா? அப்போதான் கணக்குக்கு சரியான விடை நமக்கு கிடைக்கும். Children, have a nice day.